உள்ள இருந்தா ஜனங்க வரமாட்டாங்களா எப்படி?
வரமாட்டுறாங்க. லைன்லேயே வாங்கிட்டு போய் பாருங்களா, உள்ள இருக்கிறவங்க அப்படியே உட்காந்துக்கிறாங்க.
ம்.
ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு பார்ப்பாங்க, அதை அப்படியே கொண்டு உப்பு போட்டு காய வைக்கிறாங்க.
ம்.
அதன் குடும்பம் எப்படிவா போகிறது? இவன் கட்டினவே சரியில்லை பாரு.
ம். ம்.
இந்த ஒரு லைன் கட்டினா இல்லை, ஆமாம், அது ஒரு தண்ணி ஊற்றி.
மழை பெஞ்சா ஒழுகுதுன்னு கேள்விப்பட்டோம், அப்படியா? அப்படியா? அதிகாரிங்க எதுவும் இது பண்ணாங்களா?
எங்கே வராங்க அதிகாரிங்க? இந்த கடையை நாங்கள் கட்டவா சொன்னாங்க. ஏன்பா எவ்வளோ போச்சு வாழ்வாதாரம்லாம்.
இல்ல இல்ல, சரியாயிரும், கொஞ்ச நாள்ல பழகிரும். மக்கள் வர்றதுக்கு கொஞ்சம் ஒரு 2 மாசம் ஆகும், ஒரு 2-3 மாசமாவது ஆகும்.
பழகுனா கூட ஆனா கூடப்பா இந்த மாதிரிலாம் வந்து கட்டக்கூடாது கடையை.
ம். ம்.
இந்த அந்த லைன் ஃபுல்லாக எடுத்துடணும்.
ஆ ஆ
இந்த ஒரு லைன் அப்படி விட்டுட்டு அதே மாதிரி அந்த அடுத்து ஒரு லைன் போடணும்.
ஆ. ம்.
அப்பதான் ஜனங்க அப்படி வந்துட்டு இப்படி வரோம்.
ம். ம்.
இப்படி வந்து அப்படி சுற்றிக்கின்னு அப்படி வரணும். எவ்வளோ கஷ்டம் அதுங்களுக்கு. இவ்வளோ கடை யார் கடை சொன்னா?
அந்த பழைய மார்க்கெட்டோட இந்த வியாபாரம் இல்லை.
ம்.
ஏன்னா அந்த வியாபாரம் வேறு, இந்த வியாபாரம் வேறு. இங்கே வந்து என்னென்னா லைனாக கடை இருக்கும், பீச் வரும், பக்கத்தில் கடல் இருக்குது, மக்கள் வந்து பார்த்து வாங்குவாங்க.
ம். ம். ம்.
இப்படி வண்டி விட்டு வாங்கி போயிடலாம்.
ம்.
இங்கே உள்ளே எப்படி போய் நம்ம பாரு, அது ஒரு கஷ்டப்படும், அப்படியே கஸ்டமர் எல்லாம் போயிடுச்சு.
ம். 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 ம்.
எங்களுக்கும் நிறைய கஸ்டமர் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க பாதி பேர் தான் வராங்க, பாதி பேர் அப்படியே செதறி போகிறாங்க.
ம். ம். இது அவங்களுக்கு ஆரம்ப இது புதுசா இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தயக்கம் இருக்கலாம்ல.
புதுசாக இருக்கிறதெல்லாம் அது வந்து இப்போ நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், ஒரு டிராஃபிக்காக இருந்தால் நம்ம உள்ளே போகணுமா, மற்ற ஹோட்டலுக்கு போகிறோம், அது மாதிரி சூழ்நிலை ஆகிப்போச்சு.
ம். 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 ம்.
இது அந்த வியாபாரம் வந்து இப்போ எங்களுக்கு எல்லாத்துக்குமே அடிக்கும்.
அப்படியா? ம். இப்போ கொஞ்சம் கஷ்டமா தான் போயிட்டு இருக்கு. கடை இப்போ வந்து உள்ளதான் உங்களுக்கு அலர்ட் பண்ணிருக்கிறாங்க, ஆனா வெளியே இறங்கி தான் விற்கிறாங்க இப்ப.
இப்போ எதனால விற்கிறாங்கன்னா, இப்போ எங்கள் கடை இங்கே இருக்கு, இவங்க வந்து இந்த சைடில் கடை கொடுத்துட்றாங்க.
ஆமா. ம். ம்.
ஏன் கடை இந்த ஜனம் வராது, மரம் இந்த என்ட்ரன்ஸில் போயிட்டு இப்படி வாங்கி அப்படியே போயிடுறாங்க,
ம். ம். அதாவது உள்ள வர்றவங்க முதல் கடையிலேயே வாங்கிட்டு போயிடுறாங்க.
வாங்கிட்டு போயிடுறாங்க.
ஆ.
ரிஸ்க் எடுத்து இந்த சைடு வரமாட்டாங்க.
சரி.
இப்போ அதால இந்த மாதிரி எங்கள் ஒய்ஃபு பெரிய வியாபாரி,
ம். ம்.
நாங்கள் தான் இன்னைக்கு வந்து அப்படியே சூழ்நிலை மாறிடுச்சு.
நல்லா இருக்குது.
ம்.
ஆனால் ஜனம் உள்ளே வரலன்னுட்டு ரெண்டு லைனாக கட்டியிருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஒரு லைனு 6 லைனு 6 லைன் கட்டி வச்சு அதனால உள்ள ஜனம் இருக்கு.
ம்.
இப்படி கஸ்டமர் இருக்கிறவங்கெல்லாம் இப்படி மெயினாக பார்த்துன்னு போயிடுறாங்க.
ம் ம்
உள்ளே இருக்கிறவங்களுக்கு வியாபாரம் இல்லைன்னுட்டு எல்லாம் வெளியே தூக்கி கொண்டு போட்டாங்க.
ம் ம்.
காலையில இருந்து இன்னும் ஒரு ரூபா போனி பண்ணல. நீங்க வந்து போனி பண்றீங்களா அவ்வளோதான். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வியாபாரம்
ஆனா பொதுவா ஞாயிறு சனி ஞாயிறு நல்லா போகுமே.
நல்லா போகும்ண்ணா. அதான் எப்படி இப்போ வர்றதுக்கா யார் வர்றதே வழி இல்லாதன்னா நாங்கள் எப்படி ஐயா பழைக்கிறது? இப்படி அமங்கலம் பண்றாங்க.
இப்போ கட்டட அமைப்பு கொஞ்சம் சரியில்லை அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க.
கட்டி கொடுத்து சரி நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி அமங்கலமாக இருக்குது.
சரி, ஆனா உங்களுக்கு இந்த வாடகை அந்த பிரச்சனை எல்லாம் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் வாடகைக்கெல்லாம் கேட்கல, அதை பற்றி ஒன்றும் தெரியல.
மொத்தமே 130 165 கடை தான். முன்ன யாரும் 350 கடை கிடந்தாங்க.
அவ்வளோ இருக்கா இங்க? அப்ப தேவைக்கு அதிகமா கட்டியிருக்காங்க, நல்லது தானே.
360.
வியாபாரம் ரொம்ப ரொம்ப பாதிப்பு. நிறைய பேர் உப்பு போடுறாங்க மீன் வாங்கி.
ஆ ஆ ஆ.
ஏன் தான் கவர்மெண்ட் இப்படி பண்ணாங்க தெரியல.
ம்
இது எங்களுக்கு அந்த சைடை கொஞ்சம் ஒதுக்கி கொடுத்துடலாம். பழைய இடத்துலயா காலங்காலமாக இருந்தோம்.
ம் ம் ம்.
எங்களுக்கே வந்து இப்படி பண்ணிட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியல.
இல்ல இல்ல, அவங்க தப்பாலாம் பண்ணிருக்க மாட்டாங்க. இது புதுசுன்றதுனால மக்களுக்கு அந்த மாதிரி இருக்கு.
இல்லை சார், இல்லை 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 சார், இங்கே பாருங்க, இதே வந்து அந்த வியாபாரம் வந்து காலங்காலமாக வந்து மீன் ஏற்ற வியாபாரம் சார்.
இன்னும் 2-3 மாசத்துல சரியா போயிடும். நீங்க வேணா பாருங்க. ம் ம்
இந்த வரையும் 50 60 வருஷமா அந்த வியாபாரம் அங்கேருந்து கடல் தொழிலுக்கு வந்து நம்பி நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
மீனவர்கள் ரோட்டில் வந்து தான் அதை நம்பிக்கிறாங்க.
ம்
இதால இந்த சூழ்நிலை வந்து மாறி போன காரணமே இங்கே வந்து ஒரு மாதம் தான் ஆகுது.
ம் ம்
ஒரு மாசத்துக்கு எல்லாத்தையுமே யாரும் எப்படியும் சொல்ல முடியாது.
நாங்கள் 30-40 வருஷமாக நான் வியாபாரம் பண்ணுறேன். அதுக்கு முன்னிட்டு மீன் தான் காசிமேடு, சுந்தாரப்பட்டை, ஜாம் பஜாரு 3 இடமும் போய் வாங்கிட்டு வந்து விற்பேன். இப்போ வந்து எனக்கு வயசாகிடுச்சு, என்னால் முடியல. இந்த கருவாடு வாங்கிட்டு வந்து விற்கிறேன் ஐயா, அவ்வளோதான்.
இப்போ நீங்க உள்ள வந்ததுல இருந்து ஒரு மாசமா வியாபாரம் கொஞ்சம் நஷ்டமா தான் இருக்குன்றீங்க.
எல்லாம் ஆமாம் நஷ்டம்.
சரி, அப்ப இந்த கட்டட அமைப்புனால அப்படி இருக்குது அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
நாங்கள் ரோட்டில் இருப்போம், போகிறவங்க வர்றவங்க பார்த்து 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 வாங்கிட்டு போயிடுங்க.
போற போக்குல வாங்கிட்டு போயிருவாங்க.
இப்போ உள்ளே வந்ததுனால ரொம்ப கஷ்டமா இருக்கு.
மீனவர்களுடைய நல்வாழ்வுக்காக தான் அரசு இந்த மீன் விற்பனை கட்டடத்தை கட்டி கொடுத்துருக்காங்க. நவீன அமைப்புல எல்லா கட்டட அமைப்பும் நல்லா தான் இருக்கு. ஆனா இப்போதைக்கு நம்ம பார்க்கும் பொழுது மீனவர்களுக்கு இது எல்லாமே புதுசா இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு அதிருப்தி தெரியுது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. ஆனா அந்த அதிருப்தியில ஒரு உண்மை இல்லாமலும் இல்லை, அவங்க வழக்கமா ஆகிற வியாபாரத்தை விடவும் ரொம்ப குறைவா இருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து அவங்களுக்குள்ள ஆகுது.
ஆனா எதுவா இருந்தாலும் போக போக சரியா ஆயிரும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு நம்பிக்கையும் கூட. தவிர இங்க வரக்கூடிய கஸ்டமர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிறது இங்க ஒட்டுமொத்த மீனவர்களுடைய ஒரு எண்ணமாவும் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா அதையும் தாண்டி இது சென்னையுடைய அடையாளமா கூட மாறும் அப்படின்னு நாம நம்பலாம். நல்லதே நினைப்போம்.